அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா தை மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள், தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்ப பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி கோச்சார பலன்கள், கோச்சாரத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குவோம். தை மாதம்னாவே தெரியும், மகரத்துல சூரியன் சஞ்சரிக்கிற காலகட்டம். தை இரண்டாம் தேதி செவ்வாய் மகரத்துக்குள்ள வர்றார், உச்ச நிலை அடைகிறார். அதே மாதிரி தை மூணாம் தேதி புதன் உள்ள வர்றார். சுக்கிரன் ஏற்கனவே மகரத்துலதான் இருக்கார், அது நம்ம சுக்கிர பெயர்ச்சியில பேசணும், சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு மீன ராசியில சனி பகவானும், கும்ப ராசியில் ராகு பகவானும், சிம்ம ராசியில் கேது பகவானும் இருக்காங்க. சந்திரன் எப்பவும் போல எல்லா கட்டங்களுக்கும் போயிட்டு வருவாரு. குரு பகவான் மிதுன ராசியில இருக்கார். இந்த மாதிரி இருக்கிறனால எந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும்னா, காலபுருஷ தத்துவப்படி ராசிக்கு பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்துல சூரியன் இருக்கிறது தொழில்துறையில் ஆதிக்கத்தை செலுத்தும். அரசாங்கம் முழுக்க முழுக்க தொழில்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களை செயல்படுத்தும். அதாவது தொழில் மேம்பாடு ஏற்படும், தொழில் துறையில மேம்பாடு ஏற்படுற மாதிரி. அதுவும் குறிப்பா அஹ் நாலாம் பாகம் சொல்லக்கூடிய கடகத்தை தொடர்பு கொள்றனால, காலபுருஷ தத்துவப்படி நாலாம் பாகம் சொல்ல கடகத்தை தொடர்பு கொள்றனால ஆஹ் போக்குவரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல புதிய ஒரு முயற்சிகளையோ புதிய ஒரு யூகங்களையோ அரசாங்கம் வகுத்து தரும் அப்படிங்கிறத சொல்லலாம். இல்லாட்டி ஒரு டேங்க் கார்டு, இல்லாட்டி ஒண்ணும் இல்லை, இப்ப மத்திய அரசாங்கம் ஒரு புதுசா ரயில்வே சம்பந்தப்பட்ட ஸ்கீம் கூட போடலாம், ஏதாவது ஒண்ணு அது ரிலேட்டடா நடக்கும். அதே மாதிரி தகவல் தொழில்நுட்பம் சொல்லக்கூடிய தகவல் பரிமாற்றம், தகவல் தொழில்நுட்பம், இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த காலகட்டத்துல அரசாங்க சப்போர்ட் கிடைக்கும். அப்ப பிஎஸ்என்எல் இந்த மாதிரி உள்ள விஷயங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்குற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம், சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய் உச்சமா இருக்கிறதுனால, பத்தாம் இடத்துல உச்சமா இருக்கிறதுனால போர் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இதுல எல்லாம் நம்ம நல்லா பாதுகாப்பா இருக்கும், ஸ்ட்ராங்கா இருக்கும், பக்கத்து நாடுகள்லாம் நம்மளை பார்த்து பயப்படுற அளவுக்கு உள்ள சூழ்நிலைகள்ல இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம். அதே மாதிரி பல போர் நிவர்த்தி, அதாவது சமாதானத்துக்கு வரும். செவ்வாய் உச்சமாகும் போது சமாதானப்படுத்திடுவார், ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துருவார் அப்படிங்கிற மாதிரி உள்ள விஷயங்கள்லாம் நடக்கும், சரிங்களா? இது உலக ரீதியா. இப்ப வாங்க பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். விருச்சிக ராசி அன்பர்களே, ராசிக்கு மூணாம் இடத்தில் சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் சஞ்சரிக்கிறார். இதுல செவ்வாய் உச்சமாகிறார். தை மாசம் ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களோட ஆட்டம் பயங்கரமா இருக்கும். அட் the same time ஆறாம் அதிபதியும் உச்சமாகிறார் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கணும். ஆறாம் அதிபதி உச்சமான என்ன ஆகும்? தேவையில்லாத பிரச்சனைகளை நம்மளே தேடி போவோம். இல்ல ராசியாதிபதி உச்சமானா ஸ்ட்ராங்கா கான்பிடண்டா இருப்போம். ஆறாம் அதிபதி உச்சமானா ஒண்ணு தேவையில்லாத பிரச்சனை நம்மளை தேடி வரும், இல்ல நம்ம அதை தேடி போவோம் அப்படிங்கிறது அமைப்பு.
சூரியனோட சேர்றாரு. சோ தொழிலுக்காண்டி கடன் வாங்குறது, கடன் எவ்வளவு வேணாலும் வாங்கலாம் அப்படிங்கிறது அமைப்பு. இல்லாட்டி கடன் எல்லாம் இல்லாம பண்ணணும். ஏன்னா செவ்வாய் அஸ்தமனமும் ஆவார். கடனே இல்லாம பண்றது, இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நடக்கும். ஒண்ணு தொழிலை மிகப்பெரிய லெவல்ல கொண்டு வரேன் அப்படின்ட்டு மேற்கொண்டு மேற்கொண்டு கடன் வாங்குவீங்க. இல்லையா நம்ம தொழில் பண்ணது போதும், வர்ற வருமானம் போதும் அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்கு வந்து ஆஹ் நிவர்த்திக்கு கொண்டு வருவீங்க. அதாவது நார்மலுக்கு கடனை ஜீரோ பண்ணணும் அப்படிங்கிற கொண்டு வருவீங்க. ராகு தசை நடப்பவர்கள் கடன் வாங்குவீங்க. கேது தசை கேது புத்தி நடப்பவர்கள் கடன் முடிச்சிருவீங்க, தீர்த்துருவீங்க. அதாவது பீஸ்ஃபுல் லைஃப்க்கு போவோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு வந்துருவீங்க. கணவர் மனைவிக்கு இடையே இருந்த வாக்குவாதம்லாம் குறைஞ்சு ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரும். தந்தைக்கும் உங்களுக்கும் இடையே இருந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் தீர்வுக்கு வரும். தாயாருடைய உடல்நிலை மட்டும் இந்த காலகட்டத்துல கவனமா பாத்துக்க. குறிப்பா பிரஷர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்கள் தாய்க்கு இந்த, ஏன்னா நாலுக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் உச்சம், அப்ப பிரஷர் வந்து ஏதாவது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், இல்ல எலும்பு வந்து ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்தும், இல்ல பல் ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்தும் தாயாருக்கு. உங்களுக்கு நான் சொல்லல, தாயாருக்கு நாலுக்கு பன்னெண்டுங்கிறதுனால இந்த அமைப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி சூரியன் செவ்வாய் நேரடி தொடர்பு ஒன்பதாம் இடத்தை வர்றதும் கொஞ்சம் தப்பு. அவங்களோட ஆளுமை, அவங்க சொல்றதை நீங்க கேட்பீங்க, ஆனா அவங்களோட ஆளுமை ரொம்ப அதிகமா இருக்கும். அதனால கூட தாய்க்கு பாதிப்பு ஏற்படலாம் அப்படிங்கிறத கூட சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி சுக்கிரனும் இந்த காலகட்டத்துல தாய்க்கு, அதாவது நாலுக்கு பன்னெண்டுன்னு சொல்லக்கூடிய மூணாம் இடத்துல தான் இருக்கு. அப்படிங்கும் முதல் கணவர் உங்கள் மனைவிக்கும் உங்கள் தாயாருக்கும் பாதிப்பு, இல்ல உங்கள் கணவருக்கும் உங்கள் தாயாருக்கும் பாதிப்பு அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். இதையும் கொஞ்சம் பாத்துக்கோங்க. அதாவது இவங்களால இவங்க மனவேதனைப்படணும் அப்படிங்கிறது அமைப்பு. சரிங்களா? அதே மாதிரி புதனும் நாலாம் இடத்துல வந்து இருக்காரு, மூணாம் இடத்துல வந்து உட்கார்றாரு. அப்படிங்கும்போது எல்லாமே ஓரளவுக்கு மூணாம் இடம் தான். சோ பாத்துக்கோங்க. சரிங்களா? மற்றபடி எதுவும் நெகட்டிவா நடக்காது. ராசிக்கு அஞ்சுல சனி பகவான் இருக்கிறனால ஆஹ் குழந்தைகள் ரீதியா எந்த பாதிப்பும் இருக்காது, எல்லாம் நல்லா இருக்கும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு சுப நிகழ்ச்சிகள் செய்யணும் அப்படின்னா இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன்னா ஐந்துக்கு பதினோராம் இடத்தில் இத்தனை கிரகங்கள் சேர்றதுங்கிறது குழந்தைகளுக்கு சுப நிகழ்ச்சிகளை இந்த காலகட்டத்தில் நடத்தி வைக்கும். நல்லபடியா ஹாப்பியா இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாம் குடும்பம் பிரிஞ்சிருந்த குடும்பங்கள் கூட சேர்றதுக்கான அமைப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை, நெகட்டிவான விஷயங்கள் நடக்காது. ஆஹ் எட்டாம் இடத்துல இருக்கிற குரு மட்டும் உங்களை கொஞ்சம் லைட்டா சீண்டி பார்க்கும். அதுவும் இல்லாம பணம் எவ்வளவு இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற ஒரு தன்மையோ, இல்ல பணமே இல்லை அப்படி, அதாவது பணம் இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை, இல்ல பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு தன்மையில ஏதோ ஒரு விஷயத்த உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. சரிங்களா? தொழில்துறையை பொறுத்தவரை ரொம்ப ஈடுபாடு காட்ட வேண்டாம்.
ஆஹ் என்னதான் செவ்வாயோட சூரியன் சேர்ந்து உச்சமா இருக்கு, நல்லா இருக்கு, ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு சொன்னாலும் இந்த நேரத்துல அதிகபட்சமா தொழிலை இழுத்து மூடுற அமைப்பு தான் வருமே ஒழிய வளர்க்குற அமைப்பு வராது. பார்த்துக்கோங்க, சரிங்களா? வேலை இல்லாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்தில் பயணங்கள் சம்பந்தப்பட்ட அமைப்பு, டிராவலிங் ஏஜென்சி இல்லாட்டி மேனேஜ்மெண்ட் சம்பந்தப்பட்ட அமைப்புல உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதை சரியா பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா ஆறாம் அதிபதி உச்சமா இருக்கும் போதுல நீங்க எதிர்பார்த்த மாதிரி வேலைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. மேனேஜ்மெண்ட் இல்லாட்டி டிராவலிங் சம்பந்தப்பட்ட அமைப்பு இல்லாட்டி பால்வளத்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களை உள்ள போகணும், வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? மற்றபடி எதுவும் பாதிப்பு இல்லை. தாயாரோட உடல்நிலை மட்டும் கவனமா பார்த்துக்கோங்க, சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். விசாக நட்சத்திரக்காரர்கள். விசாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் வெளியில யானை மாதிரி இருப்பீங்க. யானை எவ்வளவு பெருசா இருக்கும், கம்பீரமா இருக்கும். அதை பார்த்தா எல்லாருக்குமே அது கோவம் வந்துச்சுன்னா எல்லாருக்குமே பயம் வரும். அந்த மாதிரி உள்ள கம்பீரம் இருக்கும். ஆனா மனதளவுல ரொம்ப உடஞ்சிருவீங்க. ஏன்னா குரு வக்ரம் வந்து மனசளவுல உங்களை ரொம்ப டம்மி பண்ணி வீக் பண்ணி உங்களை எதுவுமே செயல்பட விடாத அளவுக்கு பண்ணியிருக்கும். அது ஏதாவது ஒரு காரணம், அது அதிகப்படியா உங்க குழந்தைகளா கூட இருக்கலாம், இல்ல உங்க காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளா கூட இருக்கலாம். குழந்தை காதல் இது ரெண்டுல ஏதாவது ஒரு விஷயத்தால நீங்க தலை குனிஞ்சு போற மாதிரி, இல்ல ஏதாவது ஒரு விஷயத்த நினைச்சு நினைச்சு வருந்துற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் இருக்கும். ஸோ மனதளவுல நீங்க டம்மி ஆகுறீங்கிற முதல்ல நீங்க முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவ் வைப்ஸ் எடுத்துக்கணும். பாசிட்டிவ் வைப்ஸ் எடுத்துக்கணும்னா ப-, படம் பார்க்கறது, ஒரு நல்ல படம் பார்க்கறது, இல்லாட்டி நல்ல பாட்டு கேட்கறது, இல்ல ஃப்ரெண்ட்ஸோட வெளியில போறது, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க. தனியா இருக்காதீங்க, முடிஞ்ச அளவுக்கு வெளியில சுத்துங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது, சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. வருமானத்துக்கு ஒரு குறையும் இல்லை, வருமானம் மந்தமயமாவே இருக்கும். காரணம் என்ன, ராசிக்கு இரண்டாம் அதிபதி வக்ரம் பெற்று இருந்தாலும் உங்களுக்கு நட்சத்திராதிபதிங்கிறதுனால மனசை கெடுத்து வருமானத்தை கொடுத்துருவார், குடும்பத்தை கொடுத்துருவார் அப்படிங்கிறது அமைப்பு. என்னன்னு சொல்ல போனா உங்களுக்கும் தந்தைக்கும் வாக்குவாதம் இருந்தாலும் அது வெளியில தெரியாம நாசுக்கா கொண்டு போற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் தான் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஒரு பாதிப்பும் இல்லை, ஓரளவுக்கு பாசிட்டிவா தான் இருக்கும் உங்களுக்கு அப்படிங்கிறது இது இல்லை. வேலை இல்லாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு உங்களுக்கு அதிகமா கிடைக்கும். நீங்க அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்க மாட்டீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. காரணம் என்ன, குரு வக்ரமா இருக்கிறதுனால நீங்க வந்து அந்த வேலை வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்க மாட்டீங்க அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா போதுமானது அப்படிங்கிறத சொல்லலாம். மற்றபடி எல்லாமே பாசிட்டிவ் தான் உங்களுக்கு, சரிங்களா? அடுத்தது அனுச நட்சத்திரக்காரர்கள். அனுச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி ராசிக்கு அஞ்சுல. ஸோ இது வந்து பிளஸ். முழுக்க முழுக்க உங்களுக்கு எதை பத்தி நீங்க யோசிப்பீங்கன்னா பயணத்தை பத்தி யோசிப்பீங்க, இல்ல சகோதர வர்க்கத்தை பத்தி யோசிப்பீங்க, இல்லாட்டி குழந்தைகளை பத்தி யோசிப்பீங்க. ஏன் இந்த மூணை பத்தி சொல்றேன்? ஏன்னா உங்களுக்கு யதார்த்தமாவே சனி மூணு நாலு கூடியவர், அவர் அஞ்சுல இருக்கார். அஞ்சுங்கிறது என்ன? பொழுதுபோக்கு, குலதெய்வம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்பு. அப்ப நீங்க வந்து இந்த காலகட்டத்துல நீங்க குழந்தைகளை பத்தி, குலதெய்வத்தை பத்தியோ ஆஹ் பொழுதுபோக்கை பத்தியோ யோசிக்க மாட்டீங்க. ஏன்னா குரு வக்ரம் ஆயிடுச்சு, சுக்கிரன் அஸ்தமனம் ஆயிடுச்சு. அப்ப பொழுதுபோக்கும் குல குலதெய்வமும் கடவுளும் காணாம போயிட்டாங்க. அப்ப குழந்தைகள் தான். அப்ப குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பத்தியோ, இல்ல தாயார் சம்பந்தப்பட்ட அமைப்பு பத்தியோ, நாலாம் அதிபதி, இல்ல பூமி சம்பந்தப்பட்ட அமைப்பு பத்தியோ, இல்ல சகோதர சம்பந்தப்பட்ட அமைப்பு பத்தியோ, இல்லாட்டி மொபைல் கேஜெட் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பத்தியோ தான் நீங்க அதிகப்படமா யோசிப்பீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இதை பத்தி நீங்க யோசிக்கும் போதுல கரெக்டா யோசிச்சு தெளிவான முடிவு, தீர்க்கமான முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்றது. ஏன்னா மூணாம் இடத்துல செவ்வாய் இருக்கும் போதுல இந்த மாதிரி உள்ள விஷயங்கள், முடிவெடுக்கிற விஷயங்கள், இல்லாட்டி தேவையில்லாத அதிக பிரசங்கி அப்படிங்கிற ஒரு பேர் எடுக்கிற அமைப்பு எல்லாமே நடக்கும். ஸோ பார்த்து கவனமா இருங்க. சூரியனால் உங்கள் ராசியாதிபதி அஸ்தமன படத்தை பட்டிருக்கிறார். ஆனால் நட்சத்திராதிபதி வலுவாக ஐந்தாம் இடத்தில் இருக்கிறாருங்கிறனால எதையும் துணிஞ்சு செய்யறதுக்குண்டான ஏற்பாடுகள்லாம் செய்வீங்க. எதா இருந்தாலும் நியாயமா பண்றது சரி, சரிங்களா? அவசரப்படாம இதை வந்து நீங்க நிதானமா போனீங்கன்னாவே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம், சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. கணவன் மனைவி ஒற்றுமை இந்த காலகட்டத்துல அதிகமாவே இருக்கும். அதே மாதிரி சிக்கல்கள் இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி வரக்கூடிய தன்னம்பிக்கையும் தைரியமும், என்ன சொல்ல போனா உங்க சைட்ல இருந்து ப்ராப்ளம் இருக்காது, மற்றவங்களுக்காண்டி பேச போறதுனால தான் உங்களுக்கு எல்லா ப்ராப்ளமும் ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா? அடுத்தது கேட்டை நட்சத்திரக்காரர்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி சொல்லக்கூடிய புதன் செவ்வாயோட இணைகிறார். இது ஒரு பிளஸ். இது யாருக்கு பிளஸ் அப்படின்னு கேட்டா புதன் அஸ்தமனம், எப்பவுமே அவர் அஸ்தமனத்துல தான் இருப்பாரு. அப்படிங்கும் போதுல வேலை இல்லாம இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு வேலையை விட்டு வெளியில வர மாதிரி சூழ்நிலை நடக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு வெளியில வர மாதிரி சூழ்நிலை. அதே மாதிரி வாழ்க்கை இழந்தவர்களுக்கு இரண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு கிடைக்கும். லவ் ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும். ஆல்ரெடி ஒழுங்கா கமிட்மெண்ட்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு அது சத்த பிரிஞ்சு போற மாதிரி இருக்கும். நல்லா வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, திடீர்னு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சி ஏன்டா இப்படி டிரான்ஸ்ஃபர் வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல்ல வருவீங்க. அதாவது திடீர் மாற்றம், திடீர் மனச்சங்கட்டம், திடீர்னு ஒரு விஷயத்த உங்களை அக்செப்ட் பண்ணிக்க முடியாத ஒரு விஷயத்த நீங்க பாக்குறது அப்படிங்கிற மாதிரி உள்ள விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அதை பார்த்துங்க. உங்களால ஏற்றுக்கொள்ளாத முடியாத ஏற்றுக்கொள்ள முடியாத நிறைய விஷயங்களை இந்த காலகட்டத்துல பார்ப்பீங்க. இதுல அதிகப்படியா வெளியில பிரிஞ்சு போறதா தான் இருக்கும், சரிங்களா? அதெல்லாம் ஒரு நல்லதுக்காகத்தான் அப்படிங்கிறத பாசிட்டிவா எடுத்துட்டு போனீங்கன்னா எந்த பாதிப்பும் இருக்காது அப்படிங்கிறத சொல்லலாம், சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. ஆஹ் பாதங்கள் சம்பந்தப்பட்ட அமைப்பு, அதாவது அடிப்பாதம், சுகர் பேஷண்டா இருக்கிறவங்கிறவங்க கால் பாதங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. அதுல ஏற்படுற ஒரு சின்ன பாதிப்பு உங்களை உயிர் உங்களை உயிருக்கு கூட உத்தரவாதம் இல்லை அப்படிங்கிற மாதிரி உள்ள ஜனனகால ஜாதகத்தில் பாதிக்கிற தசா புத்தி நடக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி நேரத்துல தான் இதெல்லாம் நடக்கும். ஏன்னா நான் என்ன சொல்றேன், பிரிவினைங்கிறது எந்த மாதிரியான பிரிவினையும் கொடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை, எல்லாம் நல்லா இருக்குன்னே சொல்லலாம். சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.